வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அல்ல, அவர் வேற ஒருவர் சொல்லியிருக்கோம். வேற உதாரணங்கள் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். திருமதி sasikalaவோ திரு டிடிவியோ திரு ஓபிஎஸோ இதற்கு முன்னாடி அவங்க எல்லாருமே எதிர்கொண்ட போது, இன்னும் சொல்ல போனால் பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொன்ன போதோ அவர் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார். அவருடைய தலைமையை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் மாதிரி ஏதாவது ஒரு போஸ்ட் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அடுத்ததாக ஏற்றுக்கொண்டிருந்தாருன்னா அவரும் கட்சியில் அதே கௌரவத்தோடு இருந்திருப்பார். இல்லை இந்த செட்டப்பை மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னபோது அப்படி ஒன்று நடக்க முடியாதுன்னு அவர் மாறினார். அப்போ திரு sengottaiyan அவருடைய பேட்டிக்கு பிறகு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு, நான் ஏற்கனவே சொன்னேன், எங்களுடைய இதுலையும் போய் இல்லை லைவ்லையும் இருந்தோம், அவர் இந்த பத்து நாள் கெடு அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்தாமல் இருந்தாருன்னா இந்த ஆக்ஷன் இருந்திருக்காது. ஏன்னா இந்த கட்சி ஒன்றிணைங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறார். ரெண்டு கோடி தொண்டர்கள் சொல்றாங்க, ஆஃப் the ரெக்கார்டை சொல்றாங்க, ஆன் ரெக்கார்டை சொல்றாங்க, கௌரவமா சொல்றாங்க, எல்லாரும் எல்லாரும் ஒன்றிணைன்னு சொன்னாங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்றாருன்னு சொல்லலை. உங்களுக்கு புரியுங்களா? ஒன்று அது கோரிக்கையாக மட்டுமே தான் போகுது. திரு sengottaiyan அவர்களும் எல்லாத்தையுமே சரியாக தான் பண்ணார். வேண்டுகோள் வைக்கிறேன், நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், நான் வலியுறுத்த விரும்புகிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டே வந்தார். பத்து நாளைக்குள்ள அது நடக்கலைன்னு அப்படின்னு சொல்லும்போது அது சேலஞ்ச். நான் உங்களுக்கு பேட்டிலே சொல்லிட்டேன், கெடு வந்து யாரும் ஏற்க மாட்டாங்க, எந்த தலைமையும் ஏற்காது.